ஆகஸ்ட் 15 வரலாற்றில் இன்று. இன்றைய நாள் இந்திய நாட்டின் 78வது சுதந்திர தினம் கொண்டாடப்படுகிறது. 1519இல் பனாமா நகரம் நிறுவப்பட்டது. 1914இல் பனாமா கால்வாய் திறக்கப்பட்டது. 1920இல் வார்சாவில் இடம்பெற்ற போரில் போலாந்து இராணுவத்தினர் சோவியத் படைகளை வென்றனர். 1947இல் இந்தியா 1980 ஆண்டுகால பிரிட்டிஷ் ஆட்சியிலிருந்து விடுதலை பெற்று காமன்வெல்த் ஆஃப் நேஷன்ஸில் இணைந்தது. 1947 முகமது அலி ஜின்னா பாகிஸ்தானின் முதலாவது ஆளுநராக கராச்சியில் பதவியேற்றார். 1948இல் கொரிய குடியரசு உருவானது. 1945இல் வடகொரிய தென்கொரிய ஜப்பானிடமிருந்து விடுதலை பெற்றது. 1960இல் கோங்கோ குடியரசு பிரான்சிடமிருந்து விடுதலை பெற்றது. 1947 பண்டித ஜவஹர்லால் நேரு இந்தியாவின் முதல் பிரதமராக பொறுப்பேற்றார்.